بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وأتموا الحج والعمرة لله. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். புகழனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹினுடைய மாபெரும் கருணையினால் இந்த உலகில் நாம் மனித சமுதாயமாக படைக்கப்பட்டு, இந்த மனித சமுதாயம் படைத்த அல்லாஹுவை அஞ்ச வேண்டும், படைத்த அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும், படைத்த அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேட வேண்டும் என்பதை அல்லாஹ் தாலா நமக்கு வலியுறுத்துகின்றான். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த உலகில் நமக்கு மனிதர்களுக்கு தேவையான எல்லா அருள் கொடைகளையும் கொடுத்திருக்கிறான். எல்லா அருள் கொடையும் கொடுத்த இறைவன் நீங்கள் படைத்த அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆனின் மூலமாக நமக்கு வலியுறுத்துகின்றார். எனவே நம்முடைய வாழ்வில் நாம் உலகில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களுமே தவறு செய்யக்கூடியவர்கள். அந்த தவறிலிருந்து பாவ மன்னிப்பு தேட வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு வலியுறுத்துகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், குல்லு பனி ஆதம ஹத்தாவுன் வ கைருல் ஹத்தாய் அத்தவ்வாவுன். ஆதமுடைய மக்கள் அனைவருமே தவறு செய்யக்கூடியவர்கள். அவர்களில் சிறந்தவர்கள் யார் என்றால், யார் தன்னுடைய தவறை அல்லாஹ்விடத்திலே ஒப்புக்கொண்டு அந்த தவறை விட்டு விலகி விடுகின்றார்களோ, தௌபா செய்கிறார்களோ, அவர்கள்தான் சிறந்தவர்கள் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே அல்லாஹு தஆலா இந்த அடியார்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு தௌபா மூலியமாக மன்னிக்கின்றான், இஸ்திக்ஃபார் மூலியமாக மன்னிக்கின்றான். அதே போன்று அல்லாஹு தஆலா பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கான ஒரு வகைதான் உம்ரா என்ற இந்த பயணத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி கொடுத்திருக்கிறார்கள். இந்த உம்ராவை செய்வதின் மூலமாகவும் அல்லாஹு தஆலா நம்முடைய பாவங்களை மன்னிக்கின்றான். எனவே இந்த உம்ரா என்ற பயணத்தை நாம் மேற்கொள்வதற்கு முன்பாக இந்த நிகழ்ச்சி ஏற்படுத்த சொல்வதற்கு காரணம் மற்ற பயணங்களை போன்று அல்ல. இந்த பயணம் என்பது முழுமையாக அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக, அல்லாஹ்வுடைய பாதையில் பயணிக்கின்றோம். இந்த பயணம் நிச்சயமாக நாம் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில், அல்லாஹ்வுடைய உதவியில், அல்லாஹ்வுடைய கண்காணிப்பில் இந்த பயணம் இருக்கிறது. நாம் விரும்பிய விதத்தில் இந்த பயணங்களை மேற்கொள்ள முடியாது. அல்லாஹு தஆலா அந்த பயணத்தை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்பதை வழிவகுத்து கொடுத்திருக்கிறார். இந்த இபாதத்தை செய்வதற்கு எந்த நாடுகளுக்கும் எது போய்விட முடியாது. இறைவனால் நிர்ணயிக்கப்பட்ட அந்த மக்காவிற்கு தான் நாம் பயணம் மேற்கொள்ள முடியும். அங்குதான் இந்த இபாதத், உம்ரா என்ற இபாதத்தை செய்ய முடியும். எனவே இந்த பயணங்கள் முழுமையாக இந்த பயணங்கள் முடித்து திரும்புகின்ற வரை முழுமையாக அல்லாஹ்வுடைய பொறுப்பில் இருக்கிறோம், அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் இருக்கிறோம், அல்லாஹ்விற்காக வேண்டிய பயணத்தை மேற்கொள்கின்றோம். எனவேதான் அல்லாஹ் தஆலா இந்த பயணத்தை மேற்கொள்ளும் பொழுது இந்த இபாதத்தை நீங்கள் முறையாக நிலைநாட்ட வேண்டும் என்பதை தெளிவுபடுத்துவதற்காகத்தான் பயணம் மேற்கொள்வதற்கு முன்பாக இந்த நிகழ்ச்சியிலே நாம் வலியுறுத்தி அவர்களுக்கு பயணம் மேற்கொள்ளக்கூடியவர்கள் இந்த விஷயத்தை அறிந்து கொண்டால்தான் நம்முடைய பயணம் எதற்காக, எதை நோக்கி பயணிக்கின்றோம், யாருக்காக பயணிக்கிறோம், இதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன, நன்மை என்ன என்பதை அந்த இடங்களில் போய் நிற்கும் பொழுது அதனுடைய மகத்துவம் நமக்கு புரியும். எனவேதான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உம்ராவை பற்றி சொல்லும் பொழுது வ அத்தீமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ், ஹஜ்ஜையும் உம்ராவையும் முழுமையான முறையில் அல்லாஹ்விற்காக வேண்டி நீங்கள் நிலைநாட்டுங்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனில் குறிப்பிடுகின்றார். நாம் எந்த ஒரு இபாதத்தை செய்தாலும் அல்லாஹ்வுக்காக தான் செய்கிறோம். ஆனால் குறிப்பாக அல்லாஹ் இங்கே சொல்லும் பொழுது அல்லாஹ் ஹஜ்ஜையும் உம்ராவையும் முழுமையான முறையில் அல்லாஹ்விற்காக வேண்டி நிலைநாட்டுங்கள் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறார். ஏன் அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான் என்றால், இந்த இபாதத்தில் மனிதன் பெருமையை எதிர்பார்த்து விடக் கூடாது என்பதற்காகத்தான். பணம் செல்வது, நம்முடைய வியாபாரங்கள், தொழில் எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த 15 நாள் நாம் மேற்கொள்கின்றமே முழுக்க முழுக்க அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காகத்தான். எனவே அல்லாஹ்வுடைய அந்த பொருத்தத்தை அடைய வேண்டும் என்றால் அதில் எந்த விதமான கலப்பும் இருக்கக்கூடாது, தூய்மையாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் சொல்லுகின்ற வார்த்தை குர்ஆனிலே வ அத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ், நீங்கள் அல்லாஹ்விற்காக முழுமையாக நிலைநாட்டுங்கள், அது எந்த ஒரு குறையும் வந்துடக்கூடாது. ஒரு சிறிய தவறு செய்தாலும் அது நாம் பலனடையாமல் போய்விடும். எனவே அந்த இபாதத்தை நீங்கள் முழுமையான முறையில் அல்லாஹ்விற்காக வேண்டி செய்யுங்கள் என்று அல்லாஹ் தாலா இந்த உம்ரா என்ற பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய விருந்தினர்களுக்கு தெளிவாக அல்லாஹ் தாலா குறிப்பிட்டு காட்டுகிறான். ஏனென்றால் நீங்கள் செய்யக்கூடிய இந்த இபாதத்தை இறைவன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அது தூய்மையானதாக இருக்க வேண்டும், இஹ்லாஸாக இருக்க வேண்டும். அல்லாஹ் சொல்வதை போல, யா அல்லாஹ், இது உனக்காக வேண்டிதான் செய்கின்றேன், உன்னுடைய பொருத்தத்திற்காக வேண்டிதான் செய்கின்றேன், நீ என்னை பொருந்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் செய்கிறேன் என்ற இறை நம்பிக்கையோடு இந்த பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா தெளிவாக குறிப்பிடுகின்றார். ஏன் என்று சொன்னால், யாருடைய உள்ளத்தில் இந்த தெளிவு இருக்கிறதோ அவர்களிடமிருந்துதான் இந்த உம்ராவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அதையும் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், இன்னமா யதகப்பலல்லாஹு மினல் முத்தகீன். யாருடைய உள்ளத்தில் இரையச்சம் பயம் இருக்கிறதோ, யா அல்லாஹ் நீ கொடுத்த செல்வாக்கு, நீ கொடுத்த உடல் ஆரோக்கியம், நீ கொடுத்த குழந்தை, இவைகளை கொண்டு நாங்கள் இபாதத் செய்கிறோம் என்றால் உனக்காகத்தான் செய்கிறோம் என்றால் உள்பூர்வமான அந்த பயணம் இருக்க வேண்டும். அப்படி யாரிடத்தில் இருக்கிறதோ அப்படிப்பட்ட அடியார்களிடமிருந்தான் அவருடைய இபாதத்தை நான் ஏற்றுக்கொள்வேன் என்று அல்லாஹு தாலா குர்ஆனின் மூலமாக அந்த இபாதத் ஒன்று அல்லாஹ்வுக்காக இருக்க வேண்டும், இரண்டாவதாக அது அல்லாஹ் இஹ்லாஸான முறையில் இருக்க வேண்டும். நம்ம இறையச்சத்தோடு செய்தால்தான் அல்லாஹ் தஆலா அதை ஏற்றுக்கொள்வானுங்கிற நிபந்தனையை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறான். எனவே இந்த பயணம் நாம் மேற்கொள்ளும் பொழுது நம்முடைய உள்ளத்தில் ஆழமா பதிய வைங்க, யா அல்லாஹ் இது உன்னுடைய பொருத்தத்திற்காக வேண்டி செய்கிறேன், எனக்கு என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் என்பதை நம்முடைய மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, இன்னல்லாஹ் லா யன்துரு இலா சுவரிக்கும் அம்வாலிக்கும். அல்லாஹ் தஆலா உங்களுடைய வெளித்தோற்றத்தை பார்க்க மாட்டான். அல்லாஹ் பார்ப்பது உங்களுடைய உள்ளத்தையும் உங்களுடைய அமலையும் தான் பார்ப்பான். அப்ப உள்ளமும் அமலும் சரியாக இருக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எனவே இந்த பயணத்தை நாம் மேற்கொள்வதற்கு முக்கிய காரணம் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறுவதற்காகத்தான், அல்லாஹ் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான். அப்ப இந்த இபாதத்தை செய்வதற்கு முதல் அடிப்படை நம்ம மனசை என்ன வைக்கணும்? இஹ்லாஸ். யா அல்லாஹ் உனக்காக வேண்டிதான் இந்த இபாதத்தை செய்கிறேன் என்ற நியத்தை நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப இந்த உம்ரா என்ற இந்த பயணத்தை நாம் செய்யும் பொழுது இதற்கு அல்லாஹ் தஆலா கொடுக்கக்கூடிய நன்மை என்ன, அதை நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இந்த பயணம் நம்ம மேற்கொள்றோம்னா இதனால் நமக்கு அல்லாஹ் என்ன பாக்கியத்தை கொடுக்கிறான், எந்த சிறப்பை கொடுக்கிறான் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, அல் உம்ரத்து இலல் உம்ரா கஃபாரத்துல் லிமா பைனஹுமா. ஒரு அடியார் ஒரு உம்ரா செய்கிறார் என்றால், இப்ப 40 வயசுல போவாங்க, 30 வயசுல போவாங்க, 50 வயசுல போவாங்க. சில பாக்கியம் உடைந்தவர்கள் அல்லாஹ் தாலா சிறு குழந்தையாக பயணிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கிறார். அப்ப இந்த உம்ராவை செய்யக்கூடிய போது இந்த உம்ரா செய்துவிட்டு பிறகு இன்னொரு உம்ரா செய்யக்கூடிய பாக்கியம் நசீபு எப்ப கிடைக்கிறதோ அதுவரை இடைப்பட்ட காலங்களில் நாம் செய்கிற சிறு பாவங்களை எல்லாம் அல்லாஹு தாலா மன்னித்து விடுகிறான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அப்ப இந்த உம்ராவின் மூலமாக நாம செஞ்ச பாவம் எவ்வளவோ செஞ்சிருப்போம். ஒவ்வொரு நாளும் என்ன தவறு நமக்கே தெரியாது, தெரிஞ்சும் செஞ்சிருப்போம், தெரியாமலும் செஞ்சிருப்போம். ஆனால் அல்லாஹ் தஆலா அந்த பாவங்களை எல்லாம் இந்த பயணம் மேற்கொண்டு அந்த இபாதத்தை முடிக்கும் பொழுது நம்முடைய பாவங்களை மன்னித்து விடுகிறான் என்ற பெரும் பாக்கியத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவுபடுத்துகிறார். அப்போ இந்த உம்ராவின் மூலமாக நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. அப்ப இந்த பயணம் மேற்கொள்ளும் பொழுது என்ன பெரும் சிறப்பை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, அல் உம்ரத்துல் ஹாஜ் வஃப்துல்லா. யார் உம்ராவிற்காக பயணம் மேற்கொள்கிறார்களோ இவர்கள் அல்லாஹ்வுடைய பட்டாளம். இன்னைக்கு வரைக்கும் நம்ம சாதாரண மனிதரா இருக்கலாம், ஆனா எப்போ அந்த நீயத்தை ஏறாம வச்சு புறப்பட்டுட்டோமோ அந்த முடித்து திரும்புகின்ற வரை யார் நம்ம அல்லாஹ்வுடைய பட்டாளம், அல்லாஹ் அவனோடு இணைத்துக் கொண்டான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க வஃப்துல்லா. மற்றொரு ரிவாயத்திலே துயூஃபுல்லா, அல்லாஹ்வுடைய விருந்தினர்கள். சாதாரண பாக்கியம் இல்லை. அல்லாஹ் எவ்வளவு பெரிய பாக்கியத்தை கொடுக்கிறான், அல்லாஹ்வுடைய விருந்தினர்னு சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வினுடைய அல்லாஹ்வுடைய விருந்தினர், அல்லாஹ்வுடைய பட்டாளம், இப்படி இரண்டு வகையானது. இன்னொரு ரிவாயத்தில் ஃபீ சபீலில்லா, எப்ப இவர் இஹ்ராம் அணிந்து புறப்பட்டு விட்டார், இவர் அல்லாஹ்வுடைய பாதையிலே இருக்கிறார் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவ்வளவு பெரிய பாக்கியம், எவ்வளவு செல்வந்தராக அதிகாரி இந்த உலகத்துல வாழ்ந்தா அந்த பாக்கியம் கிடைக்காது. இந்த பயணம் மேற்கொள்ளும் பொழுது இவ்வளவு பெரிய ஒரு சிறப்பு. முதலாவது நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, இரண்டாவது அல்லாஹ்வுடைய விருந்தினர், அல்லாஹ்வுடைய பட்டாளம். அதற்கடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க வத்தஅவத்து முஸ்தஜாபத்தல்லஹு. இன்னும் ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு என்னன்னா, நீங்க கேட்கிற துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான்.
அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்க இஹ்ராம் அணிந்து கிளம்பி இந்த பயணம் புறப்பட்டு திரும்புகின்ற வரை அந்த பயணத்தில் இருந்து நீங்கள் அல்லாஹ்விடத்தில் எதை கேட்கிறீர்களோ அந்த துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். உங்களுக்காக, உங்கள் குடும்பத்தினருக்காக, உங்கள் நாட்டுக்காக, உறவினர்களுக்காக, சமுதாய மக்களுக்காக நீங்க எதை விரும்பி கேட்கிறீங்களோ அந்த துவாவை அல்லாஹ், அவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம் இந்த கிடைக்கும். பயணம் மேற்கொள்ளும் பொழுது எந்த பயணத்திலும் இல்லாத ஒரு சிறப்பை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பயணம் மேற்கொள்ளக்கூடியவருடைய துவாக்களை அல்லாஹ் அங்கீகரிக்கிறான், ஏற்றுக்கொள்கிறான். அவன் கேட்கறது நான் கொடுக்கிறேன் அப்படிங்கிற பொறுப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். அவ்வளவு பெரிய சிறப்பு. ஏன்னா நம்ம போகக்கூடிய இடம் பிரார்த்தனைகள் அங்கீகரிக்கப்பட்ட இடம். ஒன்றுமே இல்லாமல் இருந்த ஊர், புட்புண்டுகளை முளைக்காத ஊர், மக்கள் நடமாட்டம் இல்லாத ஊர், யாருமே இல்லாமல் இருந்த ஒரு பாலைவனத்தில் தான் இன்றைக்கு நபியினுடைய துவாவுக்கு பிறகுதான் அந்த உலகமே இன்னைக்கு திரண்டு உலக நாடுகள் எல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், எல்லா மொழி பேசக்கூடியவர்கள் அங்கே வருகிறார்கள். அப்ப அந்த இடம் இப்படிப்பட்ட இடம், நீங்க போகக்கூடிய இடம் இது நபி தூதர்களால் துவா அங்கீகரிக்கப்பட்ட ஒரு இடத்தை போய் முதிக்கிறீங்க. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுடைய பயணத்தில் நீங்க என்ன துவா கேட்கிறீங்களோ அதை அல்லாஹ் கொடுப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. அப்ப அதுக்கு அடுத்து நாம் இந்த பயணத்தை மேற்கொள்றோம். வந்து மக்காவை நோக்கி ஏன் பயணிக்கின்றோம்? இந்த இபாதத்தை ஏன் நாம போகின்றோம்? மக்காவிற்கு இல்ல, நாம் தேர்வு செய்தோம் அந்த ஊரை இல்ல, நம்மளை படைச்ச அல்லாஹ் தான் குர்ஆனின் மூலமாக சொல்கிறான், உம்ரா என்று நீங்க செய்வதாக இருந்தால் மக்காவுக்கு தான் போகணும். ஏன் அங்க மக்காவுக்கு போகணுங்கிறத அல்லாஹ் சொல்றான். இன்ன அவ்வல பைத்தின் உதிஅ லின்னாஸ் லல்லதி பிபக்கா முபாரக்கன் ஹுதல் லில் ஆலமீன் ஃபீஹி ஆயாத்துன் பையினாத்துன் மகாம் இப்ராஹிம் வமன் தகலஹு கான ஆமினா. இன்ன அவ்வல பைத்தின் உதிய, மனிதர்கள் முதல் முதலாக இறைவனை வணங்குவதற்கு எழுப்பப்பட்ட ஒரு ஆலயம் காபத்துல்லா, அது மக்காவுல தான் இருக்கு. நீங்க வேற எந்த நாட்டிலையும் போய் உம்ரா செய்ய முடியாது. உம்ரா செய்யக்கூடிய இடத்தை தேர்வு செய்தவன் அல்லாஹ் தான். நீங்களும் நானும் இல்ல, உலக ஆராய்ச்சிகள் அல்ல. படைத்த ரப்புல் ஆலமீனுடைய அதிகாரத்தோடு அவன் சொன்ன விஷயம். நீங்க உம்ரா செய்யணும்னா மக்காவுக்கு வாங்க, மக்காவுக்கு போங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப இன்ன அவ்வள பைத்தின், மனிதர்கள் முதல் முதலாக இறைவனை வணங்குவதற்காக எழுப்பப்பட்ட ஒரு ஆலயம் பக்கா என்று சொல்லப்படக்கூடிய அந்த மக்காவில் இருக்கிறது. ஃபீஹி ஆயாத்துன் பையினாத்துன், அங்க மிகப்பெரிய அத்தாட்சிகள் இருக்கின்றன, அற்புதங்கள் இருக்கின்றன, அங்க பல தியாகங்கள் இருக்கிறது, பல சிரமங்கள் பட்டிருக்கிறார்கள், பல கஷ்டங்கள் பட்டிருக்கிறார்கள், பல துன்பங்கள் பட்டிருக்கிறார்கள், பசி பட்டினியோடு கிடந்திருக்கிறார்கள். இப்படியெல்லாம் கடந்த அந்த பூமியை இன்றைக்கு அல்லாஹ் தாலா செழிப்பாக ஆக்கியதற்கு காரணம் அவர்கள் அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொண்டதின் காரணமாகத்தான். எனவேதான் இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மக்களையும் இஸ்லாமிய சமுதாய மக்கள் அந்த மக்காவை நோக்கி நீங்கள் பயணிக்க வேண்டும் என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். அங்கே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய நின்று காபத்துல்லாவை கட்டிய இடம் இருக்கிறது. இன்றைக்கு நாம் பள்ளிவாசல்களை தொழுது கொண்டிருக்கிறோம் கிப்லாவை முன்னோக்கி, அந்த கிப்லாவும் அங்கே இருக்கிறது. அங்கே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தியாக வரலாறுகள் இருக்கின்றன. முதல் லின்னாஸ், அது மட்டுமல்ல, முதல் லில் ஆலமீன், அகிலத்தாருக்கெல்லாம் நேர்வழக்கு காட்டக்கூடிய ஒரு அற்புதமான வழிமுறையும் அங்கேதான் இருக்கிறது என்று அல்லாஹு தஆலா திருமறை குர்ஆனின் மூலமாக. அப்ப இந்த உம்ரா என்ற இபாதத் செய்வதற்கு நீங்கள் மக்காவுக்கு தான் போகணும். ஏன் மக்காவுக்கு போனாங்க? மிகப்பெரிய அத்தாட்சிகள், அற்புதங்கள், தியாகங்கள் அங்கே இருக்கிறது, நபிமார்களுடைய வரலாறுகள் இருக்கின்றன, தியாகங்கள் இருக்கின்றன என்பது அல்லாஹு தஆலா அங்கே சொல்லி காட்டுகிறான். முதலில் நாம் காபத்துல்லாவை பார்க்கும் பொழுது என்ன பிரார்த்தனை கேட்கிறோமோ அல்லாஹ் அதை அங்கீகரிக்கின்றான். அப்போ மனிதர்களால் இறைவனால் உருவாக்கப்பட்ட ஒரு ஆலயத்தை பார்க்கக்கூடிய நசீபு அல்லாஹ் நமக்கு கொடுக்கின்றான். அப்ப அந்த இடத்திற்கு நாம போகும் பொழுது அங்கு நடந்த சில விஷயங்களை நம்முடைய மனதில் நாம் பதிய வைக்க வேண்டும். ஆரம்ப காலகட்டத்தில் மக்காவில் ஒண்ணுமே கிடையாது, யாருமே கிடையாது, யார் மக்கள் நடமாட்டம் இல்லை, வெறும் பள்ளத்தாக்குகள் தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா பல வகையான சோதனையை சோதித்தான் குர்ஆன்ல சொல்றான். அதனுடைய இறுதி கட்டமான ஒரு சோதனை தான் அவர்களுக்கு நீண்ட காலத்திற்கு பிறகு ஒரு குழந்தை அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான். அல்லாஹ் தஆலா கொடுத்து விட்டு அவர்களை என்ன சொன்னால், நீங்கள் உன்னுடைய மனைவி குழந்தை, அந்த குழந்தையும் பச்சிளம் குழந்தையும் கொண்டு போய் அந்த காபத்துல்லாவிற்கு அருகில் குடியமர்த்த வேண்டும் என்று அல்லாஹ் சொன்னான். அப்ப யாருமே இல்லை. நம்ம இன்னைக்கு வாழணும்னா எவ்வளவோ கட்டி சும்மா, ஆனால் அன்னைக்கு அல்லாஹ் தஆலா நபிக்கு கட்டளையிட்டான், நீ போ அந்த காபத்துல்லா கிட்ட போ, அங்க போய் வாழுன்றான். யாருமே இல்லை, உண்பதற்கு உணவு கிடையாது, நீர் கிடையாது, தண்ணி வசதி எதுவுமே, எந்த ஒரு வசதி வாய்ப்புமே கிடையாது. அல்லாஹ் தஆலா கட்டளை போட்டான் நபிக்கு, இப்ராஹிம் நபி. ஆனா இப்ராஹிம் நபி எந்த கேள்வியுமே கேட்கல. அல்லாஹ் சொல்லிட்டான், அல்லாஹ் வழிகாட்டுவான் அப்படின்னு அந்த பச்சிளம் குழந்தையோடு இப்ராஹிம் நபி ஹாஜர் அம்மையார் அவர்களோடு அங்கே காபத்துல்லாவிற்கு வந்து பார்க்கிறார்கள். யாருமே இல்லை. அங்கே குடியமர்த்துகிறார்கள், அங்கே தங்க வைக்கிறார்கள், அங்கே விட்டு திரும்புகிறார்கள். அந்த மனைவியை விடும் பொழுது அந்த மனைவி ஹாஜிரா அம்மையார் கேட்கிறார்கள், இந்த இடத்தில் யாருமே இல்லையே, இங்கே கொண்டு வந்து குடியமர்த்துகிறீர்களே, இது நீங்க இப்படி ஒண்ணு செய்யறீங்கன்னா நிச்சயமா இது அல்லாஹ்வுடைய கட்டளையா இருந்தா மட்டும்தான் செய்ய முடியும். ஏன்னா யாருக்காகவும் இது செய்ய முடியாது, யாரும் உதவி செய்ய ஆள் இல்ல, கையில பச்சிளம் குழந்தை வச்சிருக்க, அதுக்கு பால் ஊட்டணும், அதுக்கு உணவு கொடுக்கணும், இதற்கெல்லாம் நீர் நான் எங்க போவேன், யார் உதவி செய்வான், இவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் எந்த கேள்வியும் கேட்காம அவங்கள கேட்டது என்ன, இது அல்லாஹ் இங்கே உங்க விட சொன்னானா? அப்பொழுது ஹாஜிரா அம்மையார் கேட்ட பொழுது, இப்ராஹிம் நபி கேட்ட பொழுது மனைவி ஹாஜிரா அம்மையார் சொன்னா, கால நஅம், ஆமா அல்லாஹ் தான் இங்கே விட்டான். அப்போது ஹாஜிரா அம்மையார் தனிமையில் இருந்து என்ன வார்த்தை சொன்னா தெரியுமா? லை யுதிஅன அல்லாஹ் அபதா, அல்லாஹ் எங்களை ஒரு காலமும் கைவிட மாட்டான் என்று சொன்னார்கள். நீங்க விட்டுட்டு போறீங்கன்னா, அல்லாஹ்வுக்காக விட்டுட்டு போறீங்கன்னா நிச்சயமாக அல்லாஹ் தஆலா எங்களுக்கு உயர்ந்த அந்தஸ்தை கொடுப்பான், பாதுகாப்பை கொடுப்பான், உதவியை கொடுப்பான் என்ற ஒரு நம்பிக்கையை அங்கே கூறினார்கள். அப்ப அந்த இடத்தை நம்ம பார்க்கும்பொழுது நம்ம மனசுல ஆஜிரமா இருந்த இடத்துல தனியா இருந்து ஒரு குழந்தையோடு நின்றுகிட்டு இருந்தாங்களே, அப்ப அல்லாஹ் எவ்வளவு ஒரு பாதுகாப்பை கொடுத்திருக்கிறான் அவங்களுக்குங்கிறத பார்த்து நம்முடைய வாழ்க்கை படிப்பினை இறையச்சத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட அந்த இடத்துல குடி அமர்த்தும் பொழுது இப்ராஹிம் நபி மிகப்பெரிய ஒரு துவாவை செய்யறாங்க. அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, யா அல்லாஹ் ரப்பனா இன்னி அஸ்கந்து மின் துர்ரியதி பிவாதி கைரி ஸீ ஸர்இன் இன்த பைத்திகல் முஹர்ரம் ரப்பனா லியுகீமுஸ் ஸலாத் ஃபஜ்அல் அஃபீதத மினன் நாஸ் தஹ்வி இலைஹிம் வர்சுக்கும் மினஸ் ஸமராத் லஅல்லஹும் யஷ்குரூன். ரப்பிட்ட துஆ கேக்குற, யா அல்லாஹ் நீ சொன்ன அடிப்படையில இங்க யாருமே இல்ல, புட்பூண்டுகள் முளைக்காத இந்த பள்ளத்தாக்குல, இந்த கரண்ட் இல்லாத இந்த ஊர்ல, யாருமே இல்லாத இடத்துல நீ சொன்ன ஒரே காரணம், நீ தான் எங்களை படைச்ச, நீ தான் இந்த குழந்தைய கொடுத்த, எனவே என் மனைவியை இந்த குழந்தைய இந்த இடத்துல நான் விட்டுட்டு போறேன் யா அல்லாஹ் என்று துவா செய்யறேன். ஏன் விட்டுட்டு போறேன்? லி யுகீமுஸ் ஸலாத், அவர்கள் உன்னுடைய காபத்துல்லாவை பார்த்து தொழ வேண்டும் என்பதற்காக. யாருமே இல்லை இந்த இடத்துல, நீ சொன்னுங்கிற ஒரே நேரத்துக்கு விட்டுட்டு போற யா அல்லாஹ், இவர்கள் உன்னை இந்த இடத்துல இருந்து வணங்க வேண்டும் என்பது இபாதத்திற்காக மட்டுமே விட்டு செல்கிறேன் என்று சொன்னாங்க. விட்டுட்டு சும்மா போற, மறுபடியும் துவா கேட்கிறாங்க, யா அல்லாஹ் வர்சுக்கும் மினஸ் ஸமா, விட்டுட்டு போறேன் அவங்களுக்கு உணவுக்கு வழி இல்லை இங்க, அதனால அதுக்கு துவா செய்ய, யா அல்லாஹ் ரிஸ்க குடியா அல்லாஹ், அவர்களுக்கு உணவை குடியா அல்ல, அவர்களுக்கு நல்ல பொற்பு நல்ல பல வஸ்துக்களை குடியா அல்லான்னு கேட்கிறாங்க. மீண்டும் துவா கேட்கிறாங்க, யா அல்லாஹ் ஃபஜல் அஃபீதத்து மினன் நாஸ், மனிதர் யாருமே இல்ல, எல்லா மக்களும் இங்க வரக்கூடிய பாக்கியத்தை நசீபா குடியா அல்லாஹ், எல்லாருடைய உள்ளங்களிலும் காபத்துல்லாவை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வத்தை உண்டாக்கியா அல்லாஹ் என்று தனிமையில நினைச்சு கூட பார்க்க முடியாது. இது நடக்குமா, இது சாத்தியக்கூறு இருக்கா என்று நம்ம நினைக்கவே முடியாது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு நேரத்துல இப்ராஹிம் நபியை வந்து உட்கார்ந்து காபத்துல்லாவில அல்லாஹ்ட்ட கேட்கிறான், யா அல்லாஹ் எல்லா மக்களும் இங்க வரணும், எல்லாருக்கும் ஆசையை கூடிய அல்லாஹ். அன்னைக்கு கேட்டான். இன்னைக்கு அவங்க அன்னைக்கு பல வருஷங்களுக்கு முன்னால் கேட்ட இப்ராஹிம் நபியுடைய பிரார்த்தனை தாங்க இன்னைக்கு இஸ்லாமிய மக்கள் எல்லா நாடுகள்ல இருந்து இன்னைக்கு போயிட்டே இருக்கிற. நமக்கு காபத்துல்லா டிவியில பார்த்தாலும் ஆசையா இருக்கு. ஏன் அந்த மாதிரி அல்லாஹ் தஆலா ஏற்பாடு செய்து வச்சிருக்கிறான். அவங்க செஞ்ச அந்த பிரார்த்தனை தான் இன்னைக்கு உலகமே இஸ்லாமிய நாடு ஒவ்வொரு முஸ்லீம்களும் காபத்துல்லாவை பார்க்கணும், காபத்துல்லாவுக்கு நம்ம போகணும் அப்படிங்கிற ஆர்வம் எதனால் ஏற்படுகிறது? அன்னைக்கு தனிமையில் இருந்து இப்ராஹிம் நபி அன்னைக்கு அல்லாஹ்ட்ட கேட்ட அந்த துவா தான். துவா கேட்டான், யா அல்லாஹ் நீ எல்லாரும் இங்க வரக்கூடிய நசீப கூடிய அல்லாஹ், இங்க வரக்கூடியவங்களுக்கு பசி பட்டினியா இருக்கக்கூடாதுன்னு அவர்களுக்கு ரிசுக கூடிய அல்லாஹ். இன்னைக்கு மக்காவிலேயே உலக அளவுல ஒரு உயர்ந்த உணவு தரம் எங்க கிடைக்கணும்? மக்காவில தான் எல்லா வகையான ஃப்ரூட்ஸும் கிடைக்கும் உங்களுக்கு. உணவுக்கு பசி பட்டினிக்கே இடமில்லாத அளவுக்கு மக்கமா நகர் இன்றைக்கு செழிப்பா இருக்குன்னா அன்னைக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் அன்னைக்கு கேட்ட அந்த துவாவினுடைய பவர் தான் இன்னைக்கு நம்ம பயணம். நம்ம இன்னைக்கு பயணம் போறோம்னா சாதாரணமா நினைக்கிறோம், நம்ம பணம் கொடுத்தோம், நம்ம முயற்சி பண்ணோம். இல்ல, இப்ராஹிம் நபியுடைய பெரிய துவா இருக்கு இதுக்கு பின்னாடி. அவங்க கேட்ட துவா நமக்கு எவ்வளவு பெரிய அல்லாஹ் அன்னைக்கு இப்ராஹிம் நபி கேட்டாங்களே அந்த துவா ஒரு காரணமாக அல்லாஹ் நம்மளை போக வச்சிருக்கான் பாரு. உலகத்துல எவ்வளவு பேர் இருந்தாலும் நம்மள அந்த காபத்துல்லா பார்க்கக்கூடிய நசீபு இப்ராஹிம் நபியுடைய துவாவினால் நமக்கு கிடைத்திருக்கிற என்ற சிந்தனைகள் நமக்கு வரணும். அல்லாஹ் அவ்வளவு பெரிய பெரிய பாக்கியத்தை கொடுத்தா மக்கமா நகரத்துக்கு வர வைக்கிறான். அதனால்தான் இப்படியெல்லாம் அங்க போகும் பொழுது நமக்கு இபாதத்துல அந்த காபத்துல்லாவை பார்க்கும் பொழுது உம்ரா என்ற இபாதத்தினுடைய முக்கியமான அம்சம் அந்த தவாப் செய்ய வேண்டும். அதனால்தான் அல்லாஹ் தஆலா சொல்றான், பல் தவ்வஃபு பில் பைத்தில் அதீக், பழமை வாய்ந்த இந்த காபத்துல்லாவை நீங்கள் தவாப் செய்யுங்கள். அப்ப அந்த இடத்துல போனா உலகத்திலேயே தவாப் செய்யக்கூடிய ஒரே இடம் மக்கா மட்டும்தான். தவாஃபுன்னாவே மக்காவில மட்டும்தான் செய்ய முடியுமே தவிர வேறு எங்கேயும் நாம தவாஃப் செய்யக்கூடாது, செய்யவும் முடியாது, இஸ்லாமிய மார்க்க சட்டம். அப்ப அதே மாதிரி அந்த இபாதத்தோட சேர்த்து தான் அல்லாஹ் தஆலா சஃபா மர்வாவை ஆக்கி கொடுத்தான். சஃபா மர்வாவில் தொங்கோட்டு ஓடணும், அதற்கு பேரு சை. ஆண்களும் போகணும், பெண்களும் போகணும். உம்ரா செய்பவர்களும் ஹஜ்ஜி செய்பவர்களும் எவ்வளவு அந்த ஒரு நாட்டினுடைய மன்னர் வந்தாலும் அந்த இபாதத்தை முழுமையா செய்யணும்னா சஃபா மர்வாவுக்கு போகணும். இப்ப சஃபா மர்வாங்கிறது ஒரு மலை, ஆனா அது எவ்வளவு பெரிய பாக்கியம். அந்த இடத்துலதான் ஹாஜிரம்மா நின்றாங்க.
பச்சிளம் குழந்தை தன்னுடைய குழந்தை பசிக்கால கத்துது, குழந்தைக்கு பால் ஊட்டணும், சாப்பிடுறதுக்கு ஒண்ணுமே இல்லை, உணவு இல்லை. சஃபா என்ற அந்த மலையில நின்றுதான் ஹாஜர் அம்மையார் பாக்குறாங்க, யாராவது வருவாங்களா உதவி செய்வாங்களான்னு பாக்குறாங்க. மலம் அஜித் அஹதன், யாரையுமே காணோம். திரும்ப அந்த மலையிலேருந்து இறங்கி திரும்ப போய் அந்த மருவாங்கிற மலையில ஏறுறாங்க. திரும்ப அங்க நின்றுட்டு பாக்குறாங்க, யாராவது வருவாங்களா உதவி செய்வாங்களா, என் குழந்தை கத்துது அப்படின்னு வேதனையோடு பாக்குறாங்க. மலம் அஜித் அஹதன், இப்படி யாரையுமே கிடைக்கல. அப்ப இந்த மாதிரி தான் 7 முறை ஓடுனாங்க ஹாஜர் அம்மையார். ஓடி கிடைக்காதனால அல்லாஹு தாலா அங்கே கருணை காட்டினான். அந்த குழந்தையை போட்ட இடத்தில் அல்லாஹு தாலா ஜம்ஜம் நீர் என்று நம்ம சொல்றோம் இன்னைக்கு, அந்த நீரை அல்லாஹு தாலா உண்டாக்கி கொடுத்தார். நீர் இல்லாத பகுதியில் அல்லாஹு தாலா நீர் ஓட்டத்தை பீரோட்டக்கூடிய நீராக கொடுத்தால் அந்த நீர் எப்போ அளவுக்கு ஆகிப்போச்சு, கியாமத்து நாள் வரை கிடைக்கும். அந்த நீருக்கு எவ்வளவு பெரிய மகத்துவம், நீங்க எந்த நோக்கத்தோடு குடிக்கிறீங்களோ அந்த நீயத்தை அல்லாஹ் நிறைவேற்றி கொடுப்பான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அவ்வளவு மகத்துவம் வாய்ந்த ஒரு இபாதத். அப்ப ஜம்ஜம் நீர் இன்னைக்கு உலகமே ஆய்வு செய்யலாம், இது உண்மையான அல்லாஹ்வுடைய நீர் தான், உலகத்துல யாருமே உருவாக்க முடியாது, எல்லா மகத்துவத்தையும் கேட்குது. சஹாபாக்கள் உணவா பயன்படுத்தினாங்க, அதையே சாப்பாடாக பயன்படுத்தி கொண்டாங்க. அவ்வளவு பக்குவம் அந்த நீர்ல இருக்கிறது. அப்ப அந்த ஜம்ஜம் நீரை அல்லாஹ் தஆலா அந்த ஹாஜர் அம்மையாருடைய அந்த தியாகத்தினால் அந்த குழந்தைக்காக வேண்டி அல்லாஹ் தஆலா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த நீரை அவர்கள் மூலியமாக அங்க கொடுத்தான். அவ்வளவு பெரிய பாக்கியம். அப்ப அன்னைக்கு ஹாஜர் அம்மையார் தண்ணீருக்காக உதவிக்காக சஃபாவிலிருந்து மர்வாவுக்கும் மர்வாவிலிருந்து சஃபாவுக்கும் தண்ணீரை தேடி ஓடினார்கள். உதவிக்கு ஆள் கிடைப்பாங்கன்னு ஓடினாங்க. ஆனா அல்லாஹு தாலா நம்ம நினைக்கிற மாதிரி அதை மலையா நினைக்காதீங்க இந்த குர்ஆனுடைய வசனத்தை அல்லாஹ் இறக்குறான். இன்ன சஃபா வல் மர்வா மின் ஷஆயிரில்லா ஃபமன் ஹஜ்ஜல் பைத அவ் இஅ்தமர ஃபலா ஜுனாஹ அலைஹி அன் யதவ்வப பிஹிமா. அந்த சஃபா என்ற மலையா இருக்கட்டும், மர்வாங்கிற மலையா இருக்கட்டும், இரண்டுமே அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் ஒன்று. அல்லாஹ்வுடைய அத்தாட்சின்னு ஆக்கிட்டான், சாதாரண மலை கிடையாது, அது அல்லாஹ்வுடைய அற்புதமாக ஆக்கிவிட்டான். ஏன்னா ஹாஜரம்மையா தனிமையில் நின்று இப்படி ஓடினதை ஆக்குனதன் காரணமாக தான் ஹஜ்ஜி செய்யறவங்களா இருந்தாலும் சரி, உம்ரா செய்யறவங்களா இருந்தாலும் சரிதான், நீங்க சஃபாவிலிருந்து என்ன செய்யணும், மர்வாவுக்கு போகணும், மர்வாவிலிருந்து சைக்கு, இப்படி 7 முறை கண்டிப்பாக ஓடினால்தான் உங்களுடைய உம்ராவும் ஹஜ்ஜு நிறைவேறும் என்ற நிபந்தனையை அல்லாஹ் தஆலா ஹாஜர் அம்மையாருடைய தியாகத்திற்கு பின்னால் வைத்தான். எனவேதான் அந்த மலையில நம்ம ஏறும் பொழுது இந்த வசனத்தை ஓதணும். சஃபாங்கிற மலையில ஏறும் பொழுது இன்ன சஃபா வல் மர்வா மின் ஷஆயிரில்லா ஃபமன் ஹஜ்ஜல் பைத அவ் இஅ்தமர ஃபலா ஜுனாஹ அலைஹி என்று இதை ஓதணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மலையில ஏறும் பொழுது லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்ற துஆவையும் ஓதி இருக்கிறாங்க. அப்ப அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இடம், அதை நம்ம பார்க்கும் பொழுது இறையச்சத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இது அங்கே பார்க்கக்கூடிய நமக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய உயர்வான ஒரு பலன். அதே போன்று இந்த பயணம் நம்ம மேற்கொள்ளும் பொழுது நம்முடைய பயணத்தினுடைய சில ஒழுக்கங்களை, சில ஷரியத்துகளை இஸ்லாம் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. மற்ற ஊர்களுக்கு போவது போல நம்ம விரும்பிய ஆடைகளை உடுத்தி போக முடியாது. இதற்கு நாம் புறம் போடும் போது அல்லாஹ்வுடைய மார்க்கம் என்ன சொல்லி இருக்கிறது? நீங்கள் குளிக்க வேண்டும், தூய்மையாக வேண்டும், சுத்தமாக வேண்டும், முடிகளை நகங்களையும் களைய வேண்டும். அதற்கு பின்னால் குளித்து விட்டு நீங்கள் நறுமணமே பூசக்கூடாது, நீங்கள் ஆண்களை பொறுத்தவரை தையல் இல்லாத இரண்டு ஆடைகள் மட்டும்தான் அணிய வேண்டும். கீழாடை மேலாடை இரண்டுமே உள்ள ஆடை எதையுமே அணியக்கூடாது. பெண்களை பொறுத்தவரை இஹ்ராமுடைய ஆடை அவங்க முழுமையாக மூடியிருக்க வேண்டும். இரண்டு கையும் முகம் மட்டும் திறந்திருக்க வேண்டும் பெண்களுக்கு பொறுத்தவரை. இந்த பயணத்தில் நீங்கள் இப்படிதான் மேற்கொள்ள வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. இந்த பயணம் மேற்கொள்ளும் போது இஹ்ராமுடைய ஆடையோடு தான் போகணும். மக்காவுக்கு போறோம்னு சொல்லிட்டு நம்ம இஷ்டப்படி போக முடியாது. இந்த மக்காவுக்கு இபாதத்தை போகும் பொழுது இந்த இஹ்ராமுடைய ஆடையில் தான் போக வேண்டும். இந்த இஹ்ராம் அணிந்த பிறகு நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்ன? எல்லா உம்ரா செய்யக்கூடியவர்களும் இதை மனப்பாடம் பண்ணி ஆகணும், தல்பியா சொல்லி ஆகணும். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக் லப்பைக், இன்னல் ஹம்த வன் நிஅமத லக்கல் முல்க் லா ஷரீக லக். இந்த தல்பியா தெரியாம நம்ம உம்ரா போனோம்னா ஒரு பலனும் கிடையாது. கண்டிப்பாக இந்த தல்பியா இஹ்ராம் அணிந்ததிலிருந்து காபத்துல்லாவை அடைகின்றவரை, நீங்க மக்காவில் இறங்கி ஏர்போர்ட் போனாலும் சரி, பஸ்ல போனாலும் சரி, ரூமுக்கு போனாலும் சரி, நீங்க காபத்துல்லாவை பார்க்கிற வரை உங்களுடைய நாவுகளில் வரக்கூடிய வார்த்தை திக்ர் என்பது தல்பியா மட்டும்தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தல்பியாவை கூறினார்கள். லப்பைக், அது தல்பியாவுக்கு என்ன அர்த்தம் பாருங்க, எவ்வளவு பொருத்தமான அர்த்தம் சொன்னாங்க. லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், இறைவா உன்னுடைய சன்னிதானத்திற்கு வந்து விட்டேன் யா அல்லாஹ், உன் அழைப்பை ஏற்று வந்து விட்டேன் யா அல்லாஹ், லா ஷரீக லக், உனக்கு எந்த இணையும் கிடையாது, நீதான் படைத்தவன், உணவளிப்பவன், எல்லாமே நீதான் யா அல்லாஹ். இன்னல் ஹம்த வ நிஅமத லக்கரல் முல்க், நிச்சயமாக உலகத்தில் இருக்கிற எல்லா அருள் கொடைகளும், உலகத்தில் இருக்கிற எல்லா பெருமைகளும், உலகத்தில் இருக்கிற எல்லா அருள் கொடைகளுக்கும் நியாமத்துக்களுக்கும் பெருமைக்கும் புகழ்ச்சிக்கும் சொந்தக்காரன் நீ மட்டுமே யா அல்லாஹ், உன்னை தவிர வேறு யாரும் இதற்கு சொந்தக்காரர் கிடையாது யா அல்லாஹ் என்ற தல்பியா முழக்கத்தோடு தான் நாம் காபத்துல்லாவை அடைய வேண்டும். அப்ப முஹ்ராமுடைய ஆடையினுடைய முக்கியத்துவத்தை பிறகு இந்த தல்பியா சொல்ல வேண்டும். மக்காமா நகரத்தை அடைகின்ற வரை இந்த தல்பியாவுக்கு எவ்வளவு பெரிய நன்மை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்கன்னா, நீங்க ஒரு தடவை சொன்னீங்கன்னா இந்த தல்பியா இதெல்லாம் உங்க அருகாமையில் இருக்கக்கூடிய எந்த மரம் செடி கொடிகள் இருக்கிறதோ இவைகளெல்லாம் திரும்ப தல்பியா நமக்காக சொல்கிறது, இவைகள் நாளை மறுமையில் சாட்சி கூறும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி இருக்கிறாங்க. அதே போன்று ஒரு மனிதர் ஹராமுடைய ஆடையில் மக்காவில இறந்து விடுகிறார் என்றால் அதற்கு தனி சிறப்பை கொடுத்தாங்க ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம். எல்லாரும் மரணித்து விட்டால் என்ன செய்வோம்? குளிப்பாட்டுவோம், அதற்கு பிறகு நறுமணம் பூசுவோம், அவங்களுடைய முகத்தை மூடுவோம். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில அரஃபாவில ஒரு தோழர் இறந்து விடுகின்ற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, இவருக்கு இழந்த மலத்தை வெடித்து மூலம் குளிப்பாட்டுங்கள், வலா துஹம்மிருஹு வலா துஹம்மிராசு, அவருடைய தலையை மூடாதீங்க, நறுமணம் பூசாதீங்க. ஏன் தெரியுமா? இன்னல்லாஹ் யுபஅஸு யௌமல் கியாமா, மறுமையில் அவர் எழுப்பும் பொழுது அல்லாஹ் எப்படி எழுப்புவானா? லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக் லப்பைக் இன்னல் ஹம்த வ நிஅமத லக்கரல் முல்க் என்று இபாதத்தோடு தான் அல்லாஹ் எழுப்புவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப இந்த இஹ்ராம் என்ற பயணமும் இந்த தல்பியாவும் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் இபாதத்தினுடைய மிக அவசியமான ஒன்று. இதை நாம் மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த அடிப்படையில் நாம் பயணம் செய்வதன் மூலமாகத்தான் அந்த நன்மையை அடைந்து கொள்ள முடியும். இது அந்த இபாதத்தினுடைய முக்கியத்துவம். அந்த இபாதத் என்பது என்ன, உம்ரா என்ற அமல்கள் என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இஹ்ராம் கட்டிட்டோம், இஹ்ராம் நியத்தை வச்சுட்டு மக்காவுக்கு போயிட்டோம். மக்காவுக்கு போன பிறகு உம்ராவுடைய அமல் என்னன்னா, முதலாவது அமல் நம்ம நியத்தை வைக்கிறோம். அந்த நியத்தை எங்க இது மஸ்கட்ல வைப்பீங்க. பிளைட்ல போகும் பொழுது ஜித்தா பிளைட் இறங்குறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எங்க பிளைட்ல ஜித்தாவில் இறங்க அரை மணி நேரத்துக்கு முன்னாடி மீகாத் எல்லாம் வரும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்தியாவில போகக்கூடிய நியத்து வைக்கக்கூடிய இடம் அந்த இடம் தான். அதனால தான் நம்ம போகும் பொழுது யாரமுடைய ஆடையில போறாங்க, அந்த இடத்துல யாரும் அடைய முடியாதுங்கிறதுனால. அப்ப அந்த நேரத்தில் பிளைட்ல இருக்கிறவங்க அறிவிப்பு செய்வாங்க, எல்லை வந்து விட்டது. அப்ப நம்ம அல்லாஹும்ம லப்பைக் உம்ரத்தன், இதான் நியத். அல்லாஹும்ம லப்பைக் உம்ரத்தன், இதான் நியத். இந்த நியத்தை நம்ம கண்டிப்பா அந்த பிளைட்ல உட்காரும் போது இறங்குறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கண்டிப்பா சொல்லணும். அதற்கு பிறகுதான் இந்த தல்பியாவை சொல்லிக் கொண்டே இருக்கணும் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டி இருக்கிறாங்க. அப்ப இரண்டாவது அமல் மக்காவுக்கு போன பிறகு முதலாவது என்ன செய்யணும்? காபத்துல்லாவை 7 முறை தவாப் செய்யணும். அந்த தவாப் செய்யும் போது கண்டிப்பா என்ன செய்யணும்? ஒழுவோடு இருக்கணும். இந்த ஒழுவை நீங்க கண்டிப்பா ரூம்ல செஞ்சுட்டு போங்க. அங்க போய் ஹரத்துல போய் ஒழுவு செய்யணும் அரை மணி நேரம் 1 மணி நேரம் ஆகும். அதனால ரூம்ல இருந்து கிளம்பும் போது எப்பயுமே ஹரமுக்கு நீங்க போறீங்கன்னா ஒழுவோடே போகணும். ஒழு செஞ்சுட்டு போனாதான் ஈஸியா இருக்கும். அதனால ஒழுவோடு நீங்க போனீங்கன்னா ஒழுவோடு இருந்தா தான் தவாப் செய்ய முடியும். அப்ப 7 முறை காபத்துல்லாவை சுற்றி வர வேண்டும். அந்த சுற்றி வரும்போது உங்களுக்கு தெரிந்த துவாக்கள், குர்ஆனுடைய வசனங்கள் ஓதலாம். அந்த ருக்குனுல் யமானி ஹஜ்ருல் அஸ்வத் வரும்போது மட்டும் ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனா வ கினா அஸாபன்னார் என்ற துவாவை நம்ம ஓதிக்கொள்ளணும். இப்ப 7 முறை சுத்தி தவாப் முடிஞ்ச பிறகு மக்காம் இப்ராஹிம்ல 2 ரக்காய் சுன்னத் தொழுவணும். சுன்னத் தொழும்போது சூரத்துல் ஃபாத்திஹா குல் யா அய்யுஹல் காஃபிரூன், சூரத்துல் ஃபாத்திஹா 2வது ரக்காயத்தில் குல் யா அய்யுஹல் காஃபிரூன், 2வது ரக்காயத்தில் குல் ஹுவல்லாஹு அஹத், இந்த ரெண்டையும் ஓதி சுன்னத் தொழுதுக்கணும். பிறகு ஜம்ஜம் நீர் குடிக்கணும். ஜம்ஜம் நீர் குடித்த பிறகு சஃபாவிலிருந்து மர்வா, மர்வாவில் சஃபா தொங்கோட்டை ஓடணும். பச்சை லைட் எரிய இடையில அதுல வந்துட்டு ஆண்கள் மட்டும் தொங்கோட்டை ஓடணும், பெண்கள் ஓட தேவையில்லை. இந்த 7 முறை 7வது முறைக்கு முதல்ல சஃபாவிலிருந்து ஆரம்பிப்போம். சஃபாவிலிருந்து ஆரம்பிச்சா மர்வாக்கு, நம்ம மர்வாக்கு போனா 1, தவாஃப் மாதிரி சுத்தி வராம சஃபாவிலிருந்து மர்வாக்கு போனா 1, மர்வாவில் சஃபாக்கு வந்தா இரண்டாவது சுத்து முடிஞ்சிடும். ஏழாவது சுத்து எங்க முடியும்னா மர்வாவில் முடிந்துவிடும். மர்வாவில் முடிந்த பிறகு ஆண்களை பொறுத்தவரை மொட்டை அடித்துக் கொள்ள வேண்டும். மொட்டை அடிச்சுதான் சுன்னத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சிருக்கிறாங்க. முடியை வெட்டிக்கலாம், இருந்தாலும் மொட்டை அடித்துக் கொள்வதுதான் சிறப்பிற்குரியது. அங்க நிறைய பேர் முடியை கட் பண்ணி போடுவாங்க, அந்த மாதிரி நம்ம செய்யக்கூடாது. கடையில வந்து மொட்டை அடித்துக் கொள்ள வேண்டும். அதே போல பெண்களை பொறுத்தவரை அங்கே தலைமுடியை மக்கள் முடியை கட் பண்ணி போடுவாங்க. அப்படியெல்லாம் செய்யாம தவாஃப் சை முடிஞ்ச பிறகு ரூமுக்கு வந்த பிறகு உங்க தலைமுடி, பெண்களை பொறுத்தவரை தலைமுடியினுடைய கடைசி பகுதியை கத்தரித்து விட வேண்டும். அதோட தான் உம்ராவுடைய அமல் முடிகிறது. இதுதான் உம்ராவுடைய 4 அமல்: எஹராம், தவாஃப், சுன்னத்தான 2 ரக்காயத்து, சை செய்யறது, மொட்டை அடிப்பது. இந்த விஷயங்கள் இது நீங்க மனத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இதான் என்னுடைய அமல்கள் எல்லாம் இந்த பயணத்திற்குரிய விஷயங்கள். அல்லாஹ் தஆலா உங்களுடைய பயணங்களை இலேசாக்கி வைத்து அருள் புரிவானாக. எதை நாம் கேட்டோமோ அதனுடைய அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிந்து நம்முடைய பயணங்களை இலேசாக்கி தந்த அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.